Hi, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்னோட சடங்கு. காலையில் வந்து இப்போ தலைக்கு தண்ணி ஊற்ற போகிறோம் தீட்டு கழிக்கிறதுக்கு. கொஞ்சம் ரொம்பவே நர்வஸாக இருக்குது, பட் எக்ஸைட்டடாக இருக்கேன். After so long my dreams, my wishes எல்லாம் ஒன்றா வருது. So I'm so excited, waiting for good thing, hope for a well.
கும்மியடி பெண்ணே கும்மியடி, குடி கொலவையோ போட்டு கும்மியடி. குமரி பொண்ணுக்கு மாலை வந்தது குழஞ்சு குழஞ்சு கும்மியடி. வயசு பொண்ணுக்கு வாழ்வு வந்தது வளைஞ்சு வளைஞ்சு கும்மியடி. எங்க வீட்டு தங்க விளக்கு ஏங்கி நிக்கிது கும்மியடி. எண்ணெய் ஊத்தி திரிய தூண்ட ஆளு வந்தது கும்மியடி. கும்மியடி பெண்ணே கும்மியடி.
ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. தாயாக என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
அரைச்ச சந்தனம் மணக்கும் குங்குமம் அழகு நெத்தியிலே, ஒரு அழகு பெட்டகம் புதிய புத்தகம் சிரிக்கும் பந்தலிலே. முழு சந்திரன் வந்தது போல் ஒரு சுந்தரி வந்ததென்ன, ஒரு மந்திரம் செஞ்சது போல் பல மாயங்கள் தந்ததென்ன, இது பூவோ பூந்தேரோ. அரைச்ச சந்தனம் மணக்கும் குங்குமம் அழகு நெத்தியிலே, ஒரு அழகு பெட்டகம் புதிய புத்தகம் சிரிக்கும் பந்தலிலே.
வாழ்க்கையில் வந்து மேலும் மேலும் சந்தோஷமாக சீரும் சிறப்புமாக வாழ்க்கையில் எந்த நோய் நொடி இல்லாமல் வாழ என்னோட வாழ்த்துக்கள்.
Buvanitha, God bless you. Today your day, so வாழ்த்துக்கள்மா.
சகல என் அடிய பார்த்தது இல்லையா? பார், என்ன அடிங்கிறத மட்டும் நீ இன்னைக்கு பாக்குற.
குடும்பத்தில் இருக்க எல்லாருமே வந்திருக்காங்க. வந்து எல்லாருமே இந்த சுபகாரியத்தில் கலந்துக்கிறாங்க. உங்க எல்லாருக்கும் என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
இந்த குடும்பம் எப்போதுமே ஒத்துமையாக இருந்து நம்ம எல்லா செல்வங்களையும் பெற்று நல்லா சந்தோஷமாக இருக்கணும்.
துன்பங்கள் துயரங்கள் யார் தந்த போதிலும் இன்பங்கள் மட்டும் நாம் சேர்த்து வைப்போம். தெய்வங்களாய் நீங்கள் வாழ்கின்ற வீட்டினில் தேவர்களாய் நாங்கள் காத்து நிற்போம். மண்ணில் சிறு பறவை வாழ மரம்தான் இடம் கொடுத்திடும். மரம்தான் இடம் கொடுத்த போதும் மண்தான் உயிர் அளித்திடும். இன்னோர் ஒரு உலகில் நான் வளர்ந்தாலும் கூட இதுபோல் ஒரு சொந்தம் கிடைத்திட நான் வரம் கேட்பேன்.
யார் என்ன சொன்னாலும் யார் என்ன செஞ்சாலும் சொந்தமும் பந்தமும் கூட வரும். நான் வந்த பின்னாலும் நான் சென்ற பின்னாலும் சொந்தமும் பந்தமும் பேரு சொல்லும். இந்த குடும்பம் கோயில் அதில் நீதானே சாமி. இங்க நிலவுகள் பல கோடி, ஆனால் நீதான் பூமி.